வணக்கம். Murugan Vlog வெளிநாட்டு செய்திகள் வாசிப்பது உங்கள் முருகன். முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேல் வீரர்கள் மீதான தாக்குதலை பொறுத்து கொள்ள முடியாது, எச்சரிக்கிறார் நெதன்யாகு. திரைப்பட தயாரிப்பாளர் ஏ வி எம் சரவணன் காலமானார். இஸ்ரேலுக்கு எதிரான தீர்மானத்துக்கு நூற்றி இருபத்தி மூன்று நாடுகள் ஆதரவாக வாக்களிப்பு. போரால் பாதிக்கப்பட்ட பாலஸ்தீனத்தில் ஐம்பத்தி நாலு ஜோடிகளுக்கு ஒரே நேரத்தில் திருமணம். ஆப்கானிஸ்தான் கொலை குற்றவாளிக்கு மரண தண்டனை நிறைவேற்றிய சிறுவன். நிறைவு பெற்றது தலைப்புச் செய்திகள். தொடர்பென விரிவான செய்திகள். இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் காசாவில் இரு குழந்தைகள் உட்பட ஐந்து பேர் கொல்லப்பட்டனர். இஸ்ரேல் வீரர்கள் மீதான தாக்குதலை ஒருபோதும் பொறுத்து கொள்ள முடியாது என்று அந்நாட்டு பிரதமர் நெதன்யாகு எச்சரிக்கை விடுத்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனத்தின் காசாவை மையமாக கொண்ட ஹமாஸ் பயங்கரவாத அமைப்பினரிடையிலான போர் நடந்து வருகிறது. ரெண்டு ஆண்டுகளை கடந்துள்ள இந்த போரில் எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பின் தலையீட்டினால் இரு தரப்பினரிடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் ஒப்பந்தத்தை மீறி செயற்பட்டதாக கூறி ஹமாஸ் மீது இஸ்ரேல் அடிக்கடி தாக்குதலை நடத்தி வருகிறது. இதனிடையே ராபா பகுதியில் இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் மீது ஹமாஸ் அமைப்பினர் பயங்கரவாத தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதில் ஐந்து இராணுவ வீரர்கள் பலத்த காயமடைந்தனர். இந்த நிலையில் ஹமாஸின் தாக்குதலுக்கு பதிலடியாக நேற்று முன்தினம் நள்ளிரவில் காசாவின் கான் யூனிஸ் பகுதியில் இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை நடத்தியது. இதில் இரு குழந்தைகள் உட்பட இரு பெண்கள் ஐந்து பேர் உயிரிழந்தனர். இந்த தாக்குதல் குறித்து இஸ்ரேல் பிரதமர் அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையில், ஹமாஸ் பயங்கரவாத அமைப்பு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி எங்கள் படைகளுக்கு எதிராக பயங்கரவாத செயல்களை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது. எங்கள் கொள்கை தெளிவானது. இஸ்ரேல் பாதுகாப்பு படை வீரர்களை தாக்குவதை நாங்கள் பொறுத்து கொள்ள மாட்டோம். அதற்கேற்ற பதிலடி இருக்கும். ராபாவில் நடந்த தாக்குதலில் காயமடைந்த நம் வீரர்களுக்கு விரைந்து குணமடைய வேண்டுகிறேன் என குறிப்பிட்டுள்ளார். திரைப்பட ரசிகரின் மனதுக்கு ஒரு சோக செய்திகள். திரைப்பட தயாரிப்பாளர் ஏ வி எம் சரவணன் காலமானார். ஏவிஎம் நிறுவனத்தின் உரிமையாளரும் முதுபெரும் திரைப்பட தயாரிப்பாளருமான ஏ வி எம் சரவணன் காலமாயிருக்கிறார்.
ஏ வி எம் சரவணன் நேற்று வியாழக்கிழமை காலை ஐந்து முப்பது மணியளவில் காலமானார். சிறிது காலமாக வயது மூப்பினால் ஏற்பட்ட உடல்நல பிரச்சினை காரணமாக சிகிச்சை பெற்று வந்த ஏ வி எம் சரவணன் தனது எண்பத்தி ஆறாவது வயதில் காலமானார். இவரது மறைவுக்கு திரை திரை உலகினர் மத்தியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏ வி மெய்யப்ப செட்டியாருக்கு பின்னர் அந்த நிறுவனத்தை அவரது மகனான ஏ வி எம் சரவணன் நிர்வகித்து வந்தார். பராசக்தி, களத்தூர் கண்ணம்மா, சர்வர் சுந்தரம், முரட்டுக்காளை, நானும் ஒரு பெண், சம்சாரம் அது மின்சாரம், சிவாஜி, வேட்டைக்காரன், மின்சார கனவு, அயன் உள்ளிட்ட பல வெற்றி படங்களை தயாரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது முருகன் வீலோக்கின் வெளிநாட்டு செய்திகள். முருகன் வீலோக் வெளிநாட்டு செய்திகளை பார்ப்பதற்கு முருகன் வீலோக் சென்று சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய பெல் பட்டனை அமர்த்துகின்ற போது எங்களுடைய செய்திகள் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். தொடர்ந்தன செய்திகள். சிரியாவின் கோலன் மலைப்பகுதி மீது இஸ்ரேல் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வரும் ஆக்கிரமிப்பை சட்டவிரோதமானது என கூறி அந்த பகுதி உடனடியாக காலி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தும் தீர்மானம் ஐக்கிய நாடுகள் சபையில் நிறைவேற்றப்பட்டது. எகிப்து முன்வைத்த இந்த தீர்மானத்துக்கு நூற்றி இருபத்தி மூன்று நாடுகள் ஆதரவாக வாக்களித்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டில் நடைபெற்ற அரபு நாடுகளுக்கு எதிரான போரில் இஸ்ரேல் வெற்றி பெற்றது. அப்போது ஜோர்டானிடமிருந்து கிழக்கு ஜெருசலேம், சிரியாவிலிருந்து கோலன் ஹைட்ஸ் மற்றும் எகிப்திடமிருந்த காசா பகுதி மற்றும் சீனை தீபகற்பம் உள்ளிட்ட மேற்கு கரையை இஸ்ரேல் கைப்பற்றியது. இந்நிலையில் நேற்று முன்தினம் நடைபெற்ற ஐநா சபை கூட்டத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக எகிப்து தீர்மானம் கொண்டு வந்தது. அந்த தீர்மானத்தில் சிரியாவின் கோலன் பகுதியை இஸ்ரேல் ஆக்கிரமித்திருப்பதை சட்டவிரோதம் என்றும் அப்பகுதியை விட்டு அந்நாடு வெளியேற வேண்டும் என்றும் எகிப்து கோரியிருந்தது. எகிப்து கொண்டு வந்த இந்த தீர்மானத்துக்கு இந்தியா உள்ளிட்ட நூற்றி இருபத்தி மூன்று நாடுகள் ஆதரவு தெரிவித்துள்ளன. அந்த நிலையில் ஏழு நாடுகள் எதிர்ப்பும் நாற்பத்தி மூன்று நாடுகள் புறக்கணிப்பும் செய்தன. இதன் முடிவில் இந்த தீர்மானம் ஐநா சபையில் நிறைவேறியது. அடுத்து தங்களுக்கு ஆதரவாக வாக்களித்து நாடுகளுக்கு சிரியா நன்றி தெரிவித்துள்ளது. பாலஸ்தீனத்தில் கட்டட இடிபாடுகளுக்கு நடுவே மேடை அமைக்கப்பட்டு ஒரே நேரத்தில் ஐம்பத்தி நாலு ஜோடிகளுக்கு உற்சாகமாக திருமணம் நடைபெற்றது. காசா முன்னிய நிர்வாகம் வரும் நிர்வகித்து வரும் கமாஸ் ஆயுத குழுவினர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலுக்குள் புகுந்து பயங்கரவாத தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பது இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். மேலும் இஸ்ரேலில் இருந்து இருநூற்றி ஐம்பத்தொரு பேரை பணைய கைதிகளாக காசா முனைக்கு கமாஸ் கடத்தி சென்றது. இதையடுத்து கமாஸ் ஆயுத குழு மீது போர் அறிவித்த இஸ்ரேல் காசா முனையில் அதிரடி தாக்குதலை நடத்தியது. அதேவேளை பணைய கைதிகளில் பலரை ஒப்பந்த அடிப்படையிலும் இராணுவ நடவடிக்கை மூலமும் இஸ்ரேல் மீட்டது.
ரெண்டு ஆண்டுகள் நடந்த போரில் காசாவில் எழுபதனாயிரம் பேர் உயிரிழந்தனர். இந்த போரால் காசா முழுவதுமாக உருக்குலைந்து போனது. லட்சக்கணக்கான மக்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து உணவுக்காக தவிக்கும் நிலையில் தள்ளப்பட்டுள்ளனர். காசாவில் ஏற்பட்டுள்ள மனிதாபிமான நெருக்கடிகள் சூழலை கருத்தில் கொண்டு போரை முடிவுக்கு கொண்டு வர இஸ்ரேலுக்கு சர்வதேச நாடுகள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தன. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பின் முயற்சியால் கடந்த அக்டோபர் பத்தாம் தேதி இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நிறுத்தம் அமலுக்கு வந்தது. இதனைத் தொடர்ந்து காசா மக்களுக்கு தேவையான நிவாரண உதவிகள் மற்றும் மருத்துவ உதவிகளை வழங்க ஐநா சார்பில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் போரால் பாதிக்கப்பட்ட பாலஸ்தீனத்தில் ஐம்பத்தி நாலு ஜோடிகளுக்கு ஒரே நேரத்தில் திருமணம் நடைபெற்ற சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காசாவின் கான் யூனிஸ் பகுதியில் வெடிகுண்டு தாக்குதல்களால் சேதமடைந்த கட்டட இடிபாடுகளுக்கு நடுவே மேடை அமைக்கப்பட்டு ஒரே நேரத்தில் பாலஸ்தீனத்தை சேர்ந்த ஐம்பத்தி நாலு ஜோடிகளுக்கு உற்சாகமாக திருமணம் நடைபெற்றது. மணமக்கள் தங்கள் கைகளில் பாலஸ்தீன கொடிகளை ஏந்தியிருந்தனர். அங்கு திரண்டு வந்திருந்த பொதுமக்கள் திருமண ஜோடிகளை வாழ்த்தி மகிழ்ந்தனர். ஆப்கானிஸ்தானில் தாலிபான்கள் ஆட்சி நடந்து வருகிறது. அங்கு பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளனர். இந்த நிலையில் அந்நாட்டின் கிழக்கு பகுதியில் உள்ள கோஸ்ட் நகரில் கொலை குற்றவாளிகளுக்கு அங்குள்ள மைதானத்தில் எண்பதனாயிரம் பேர் முன்னிலையில் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டது. கடந்த பத்து மாதங்களுக்கு முன் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஒன்பது குழந்தைகள் உட்பட பதிமூன்று பேரை கொன்ற மங்கள் என்பவருக்கு நீதிமன்றம் மரண தண்டனை விதித்தது. இதையடுத்து மங்களுக்கு பொது வழியில் வைத்து மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டது. பாதிக்கப்பட்ட குடும்பத்தைச் சேர்ந்த பதிமூன்று வயது சிறுவன் மூலம் கொலையாளியை துப்பாக்கியால் சுட்டு இந்த மரண தண்டனையை தலிபான்கள் நிறைவேற்றியுள்ளனர். மரண தண்டனையை நிறைவேற்றும் போது யாரும் வீடியோ கேமரா வசதி, செல்போன்களை பயன்படுத்தக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் பலர் மரண தண்டனையை செல்போனில் வீடியோ எடுத்தனர். இது சமூக வலைத்தளங்களில் பரவி வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தலிபான் ஆட்சியில் அமைந்த பிறகு பொதுமக்கள் முன்னிலையில் மேற்கொள்ளப்படும் பதினோராவது மரண தண்டனை இதுவாகும். இத்துடன் இந்த வெளிநாட்டு செய்திகள் நிறைவு பெற்றன. மீண்டும் ஒரு செய்தியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்தும் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பின் முருகன். நன்றி.